வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் ராகு மற்றும் கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை க்கு சம்பந்தப்பட்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன ராசி பலன்கள் இருக்கும் என்பதை விளக்குவோம். ராகு மூன்றாவது வீட்டிலும் கேது ஒன்பதாவது வீட்டிலும் பெயர்வதால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். இந்த பலன்கள் நல்லவையாகவும் இருக்கலாம், தீயவையாகவும் இருக்கலாம். அதனால் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களுக்கும் எப்படி இந்த பெயர்ச்சி தாக்குதல் செய்யும் என்பதை நாம் பார்க்கப் போகிறோம். இந்த பலன்களை அறிந்து கொண்டு நீங்கள் தயாராக இருந்து சாதகமான முடிவுகளை எடுக்கலாம். ராகு மூன்றாவது வீட்டில் பெயர்வதால் உங்கள் குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் தங்கைகள் அல்லது சகோதரர்களுடனான உறவுகள் மேம்படும். ஆனால் சில சமயங்களில் பேச்சுவார்த்தைகள் காரணமாக சிறிது சரமாகவும் இருக்கலாம். கேது ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பெற்றோர்கள் அல்லது மூதாதையர்களின் உறவுகள் மேம்படும். உங்கள் குடும்பத்தில் சில புதிய அறிமுகங்கள் அல்லது விவாகரத்து போன்ற நிகழ்வுகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் தாங்கிக் கொள்ளும் மனநிலையுடன் இருந்தால் இந்த சூழ்நிலைகளை எளிதாக சமாளிக்கலாம். தனுசு ராசிக்காரர்கள், உங்கள் தொழில் விஷயங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். ராகு மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் தொழிலில் புதிய கூட்டுத் துணைகள் அல்லது புதிய திட்டங்கள் வந்து சேரும். ஆனால் கேது ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் தொழிலில் சில சவால்களும் இருக்கும். உங்கள் தொழில் விரிவாக்கத்திற்கு புதிய இடங்களில் முயற்சிகள் செய்யலாம். ஆனால் செயல்களை மிகவும் விரைவாக முடிக்க முயற்சிக்காமல் நேரத்தை கவனமாக பயன்படுத்துங்கள். உங்கள் தொழில் மேம்படும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்கள் வேலை வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். ராகு மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் அல்லது புதிய கூட்டுத்துணைகள் வந்து சேரும். கேது ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையில் சில சவால்களும் இருக்கும். உங்கள் கடமைகளை சரியாக முடித்துக் கொள்வது மிகவும் முக்கியம். உங்கள் செயல்களை மேம்படுத்துவது மற்றும் புதிய திறன்களை கற்றுக்கொள்வது உங்களுக்கு உதவும். உங்கள் வேலையில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். உங்கள் பொருளாதார நிலை சற்று மாறுபடும். ராகு மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் கேது ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வருவாய் மேலும் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் அல்லது புதிய வருவாய் மூலங்கள் வந்து சேரும். ஆனால் முதலீடுகளை செய்வதற்கு முன் நன்கு ஆராய்ந்து செயல்படுங்கள். உங்கள் பொருளாதார நிலை மேம்படும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்கள் உடல் நலம் சற்று கவனிக்க வேண்டிய நிலையில் இருக்கும். ராகு மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் உடல் நலத்தில் சில சிறிய பிரச்சினைகள் இருக்கலாம். ஆனால் கேது ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் மனநலம் மேம்படும். உடற்பயிற்சி மற்றும் சரியான உணவு உங்களுக்கு உதவும். உங்கள் உடல் நலத்தை கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியம். உங்கள் உடல் நலம் சரியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையும் சரியாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுடனான உறவுகள் மேம்படும். ராகு மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சி நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் கேது ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் குழந்தைகளுடனான உறவுகளில் சில சரமாகவும் இருக்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கு அதிக கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உதவும் விதமாக உங்கள் கவனத்தை கொடுங்கள். உங்கள் பயணங்கள் சற்று மாறுபடும். ராகு மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பயணங்கள் நன்கு மேம்படும். ஆனால் கேது ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பயணங்களில் சில சவால்களும் இருக்கும். புதிய இடங்களுக்கு பயணிக்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். உங்கள் பயணங்களை முன்கூட்டியே திட்டமிடுவது மிகவும் முக்கியம். உங்கள் பயணங்கள் உங்களுக்கு நல்ல அனுபவங்களை தரும். இந்த rahu ketu peyarchi இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை க்கு சம்பந்தப்பட்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் இருக்கும் என்பதை விளக்கினோம். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களுக்கும் எப்படி இந்த பெயர்ச்சி தாக்குதல் செய்யும் என்பதை அறிந்து கொண்டு நீங்கள் தயாராக இருந்து சாதகமான முடிவுகளை எடுக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி பெறுவது நீங்கள் செய்ய வேண்டியது. நன்றி காண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.